தேர்தல் பத்திர வழக்கில் மீண்டும் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். அதாவது தேர்தல் பத்திரங்கள், அதாவது அரசியல் கட்சிகளுக்கு யார் நன்கொடை அளிக்க விரும்புகிறார்களோ அது SBI வங்கி மூலியமான ஒரு தேர்தல் பத்திரத்தை வாங்கி அந்த அரசியல் கட்சிகளுக்கு கொடுக்கலாம். இதன் பெயர் விவரங்கள் எதுவுமே வெளியில் தெரியாது. எந்த கட்சிக்கு யாருக்கு எவ்வளவு நன்கொடை கொடுத்தார்கள் என்பது. இந்த சட்டத்தை எதிர்த்துதான் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சேர்ந்து தனித்தனியே வழக்கு தொடுத்திருந்தது உச்ச நீதிமன்றத்தில். இந்த வழக்கின் விசாரணையானது முழுவதுமாக முடிக்கப்பட்டு கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதியானது உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தது. அதில் மார்ச் 6ஆம் தேதி இந்த தேர்தல் பத்திரம் தொடர்பான அனைத்து விவரங்களையும் தேர்தல் ஆணையத்திடம் கொடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அந்த கொடுக்கப்பட்ட விவரங்களின் ஆவணங்கள் அனைத்துமே சீலிடப்பட்ட கவரில் உச்சநீதிமன்றத்திலும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த தீர்ப்பில் இருந்தது. அப்படி தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த விவரங்கள் இந்த மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னதாக தேர்தல் ஆணையத்தின் இணைய பக்கத்தில் வெளியிட வேண்டும் என்பதுதான் முதலில் தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தபடி கடந்த 6ஆம் தேதிக்கு முன்னதாகவே SBI வங்கி தரப்பில் ஒரு மனுவானது உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அதாவது அந்த தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவரங்கள் அனைத்துமே சேகரிக்க கால அவகாசம் வேண்டும். மேலும் குறைந்தபட்சம் ஜூன் 10ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்களுக்கு மேலாக அந்த கால அவகாசத்தை கேட்கிறது. இந்த மனுவின் விசாரணையானது வந்த உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மிக கடுமையாக SBI மீது நடந்து கொண்டார்கள். அதாவது உங்களுக்கு தீர்ப்பு கொடுத்து இதுவரை கிட்டத்தட்ட 28 நாட்களுக்கு மேலாக இருக்கிறது, இதுவரை எந்த ஒரு இதுவும் நீங்கள் செய்யவில்லை. அதே போல நாட்டின் சில குறிப்பிட்ட வங்கிகளிலிருந்துதான் இந்த தேர்தல் பத்திரங்கள் விற்கப்படுகிறது. அந்த விற்கப்பட்ட ஆவணங்களின் விவரங்கள் என்பது உடனடியாக மும்பையில் உள்ள தலைமையகத்துக்கு வந்து சேரும். எனவே இதை காலம் தாழ்த்தாமல் 12ஆம் தேதிக்குள் இந்த விவரங்களை கொடுக்க வேண்டும் என கூறியிருந்தது. அதே போல SBI வங்கியும் அந்த விவரத்தை தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்திருந்தது. தேர்தல் ஆணையம் 15ஆம் தேதி இது குறித்தான அனைத்து விவரங்களையும் பதிவேற்றப்பட வேண்டும் என சொல்லியிருந்தது. அதற்கு முன்னதாக நேற்று இந்த ஆவணங்கள் எல்லாமே வெளியாக துவங்கியது. ஆனால் இந்த வெளியாகிய தேர்தல் பத்திரங்கள் குறித்தான விவரங்கள் என்பது யார் வாங்கினார்கள், எவ்வளவு வாங்கினார்கள், கட்சி எவ்வளவு வாங்கி இருக்கிறது என்பது போன்ற ஒரு முழுமை பெறாத தகவல்கள் தான் அதில் உள்ளது. மீண்டும் இந்த தகவல்கள் குறித்து எதிர்த்தரப்புகள் உச்சநீதிமன்றத்தில் இன்று முறையிட்டன. இதில் எந்த தேதியில் வாங்கப்பட்டது, யாரால் வாங்கப்பட்டது, யார் எந்த கட்சிக்கு எவ்வளவு தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதி கொடுத்தார்கள் என்பது தெரிய வேண்டும் என்பதுதான் இதில் சாராம்சம். ஆனால் நீங்கள் கொடுத்திருப்பது எவ்வளவு யார் வாங்கினார்கள், கட்சி எவ்வளவு பெற்றிருக்கிறது, அது எந்த என்பது மட்டும்தான் இதில் அடங்கியிருக்கிறது. ஆனால் யார் யாருக்கு கொடுத்தார் என்பது இதில் எந்த ஒரு விவரமும் இல்லை. எனவே இந்த முழுமையான விவரத்தை வருகின்ற 18ஆம் தேதிக்குள் வெளியிட வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள்.